ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வய ஒரு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுகதுக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தலை விதி. இது பிரம்மனின் தலை விதி. இந்த பிரம்மனின் தலை விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தலை விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் 1 முதல் 30 வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்க போகின்றது. இது ஆவணி 16லிருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசியில் ஒரு பாதி நாட்கள், அதாவது 14 ஆவணி 16 முதல் புரட்டாசி 14 வரை. ஆக ஆவணியில் 14 15 நாட்கள், பாதி நாட்கள், ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள், அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பாக எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. செப்டம்பர் மாத பலன்கள் துளாராசினியர்களே, உங்களை வாழ வைக்கக்கூடிய, தலை நிமிர்ந்து உருவாக்கக்கூடிய, ஒரு செப்டம்பர் மாத பலன்கள் எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு செப்டம்பர் மாத பலன்கள். அப்படிப்பட்ட என்னென்ன யோகங்கள் இருக்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கலாம். துளாராசி நேயர்களே, துளாராசி அன்பர்களே, உங்களுடைய உண்மை உழைப்பு நிச்சயமாக உங்கள் உயர்வுபடுத்தும், ஒரு உயர்வு ஏற்படுத்தும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. இப்போ உங்களுடைய ஆரம்ப கிரக அமைப்புகளை முதல்ல பாருங்க. இப்போ துலா ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி ராகு, துலா ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு, துலா ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன், 11ஆம் இடத்தில் சூரியன் புதன் கேது, 12ஆம் இடத்தில் செவ்வாய். இது ஆரம்ப கிரக அமைப்புகள். சரிங்களா? ஆரம்ப கிரக அமைப்புகள் ஒரு 3 மாற்றம் வருது, 3 கிரகங்கள் மாற. அதை பற்றி அப்புறம் பார்ப்போம், விளக்கமா ஒவ்வொரு விளக்கமா பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து இந்த கிரக அமைப்புகளில் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய ஜாதகங்களில் வந்து சிம்மத்திலோ மேஷத்திலோ சிம்மத்திலோ தனசிலோ கும்பத்திலோ கிரகங்கள் வலிமையாக இருந்தால் மிக கண்டிப்பாக செல்வ யோகம், தொழில் யோகம், வருமான யோகம் நிச்சயம் ஏற்படும். அப்போ முதல் விஷயம், அப்ப துலா ராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் கும்பராசி. அந்த கும்பராசியில பொதுவாகவே கிரகங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம், பதவி யோகம், வருமானத்தில் முன்னேற்றம், வேறு இன ஜாதி மக்களால் முன்னேற்றம், வெளிநாட்டு தொழில்களால் முன்னேற்றம் என்று எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய நிலை, பூர்வீகத்தால் நல்ல யோகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு அம்சங்கள் சனி ராகு இருக்கக்கூடிய நிலை. அடுத்து துலா ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில், அதாவது 3 6க்குரியவர் 9ஆம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு ஒரு பயணத்தினால் இடம் மாற்றத்தினால், ஒரு பயணத்தினால் இடம் மாற்றத்தினால் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் நிச்சயம். இடம் மாற்றம் கண்டிப்பா பண்ணிக்கணும். துளாராசிக்கான ஒரு தொழில இடம் மாற்றம் பண்ணிக்கணும். ஏன்னா 3 6க்குரிய 9க்கு வரும் பொழுது நிச்சயமா இடம் மாற்றம் பண்ணிக்கணும். ஏன்னா அங்கிருந்து உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துல பார்க்கும் பொழுது நிச்சயமாக இடம் மாற்றத்தினால் வருமானத்தை நிச்சயமாக கொடுப்பார். பதவி இடமாற்றம், பதவி யோகம் நிச்சயமா நடக்கும். சரி, அடுத்து உங்களுக்கு துளாராசிக்கு அதிபதியும் 8ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. இப்ப ஒரு 10ஆம் இடத்திற்கு வந்து லாபாதிபதி தான். 10ஆம் இடத்திற்கு 11ஆம் இடம் யாரு? இந்த 8ஆம் இட அதிபதி. 10க்கு 11ஆம் அதிபதி, 10ஆம் இடத்திற்கு 11ஆம் இடம் அப்படின்றது இந்த சுக்கிரன். அது உங்களுக்கு 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடம் வந்து தொழிலுக்கு லாபாதிபதியா வர்றாரு. தொழில் ஸ்தானத்துக்கு லாபாதிபதியே 10ஆம் இடத்துக்கு லாபாதிபதி தான் சுக்கிரன்.
அப்ப அவர் 8ஆம் இடம் வந்து பணவரஸ்தானம் வேற. அப்ப பணவரஸ்தானத்துக்குரியவன் வந்து 10ஆம் இடத்துல இருந்தா தொழில் மூலம் ராசியாதிபதி 10ஆம் இடத்துல உட்கார்றாரு. அப்ப பணவரஸ்தானம், பணம், வருமானம், முன்னேற்றம், பதவி முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும், அதுல மாற்றம் இல்லை. மேலும் துலா ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து சூரியன் புதன் கேது, சூரியன் புதன் கேது. அப்ப இந்த 11ஆம் இடத்தில் 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருந்தால் தந்தையின் மூலமும் செய்கின்ற தொழிலின் மூலமும் இல்லை நீண்ட தூர பயணத்தின் மூலமும் நல்ல யோகங்களை ஏற்படுத்தும், பதவி முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், வருமானத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், அரசாங்கத்தால் நன்மைகளை கொடுக்கும், ஒரு அரசியலில் நல்ல நன்மையை கொடுக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதி இல்லையா, பெரிய மனுஷருடைய ஆதரவு, அவர்களால் நன்மைகள், பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்களால் நல்ல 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 யோகங்கள், நல்ல ஆதரவுகள், இதெல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இது அடுத்து செவ்வாய் வந்து உங்களுக்கு 12ல இருக்கார். ஆக 2 7க்குரியவர், 2 7க்குரிய 12ல இருந்தா நிச்சயமா கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். சிலருக்கு வெளிநாட்டு யோகம், சிலருக்கு வெளிநாட்டு யோகம், பயண யோகம் அப்படின்ற நிலையில எல்லாமே எளிதில் கிடைச்சிரு. அதில் சில விஷயங்கள் சில பேருக்கு பயணங்களை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்குறதுல. ஏன்னா 2 7க்குரிய 12ஆம் இருந்தா கொஞ்சம் பயணத்தின் மூலமாக வரும், வெளிநாட்டு யோகமும் நிச்சயமாக ஏற்படும். சரிங்களா? இது உள்ள இந்த ஆவணி மாதத்துல இருக்கக்கூடிய ஆவணியில ஏற்பட பாதி நாட்கள், இந்த செப்டம்பர்ல ஆவணியில பாதி நாட்கள், செப்டம்பர்ல ஆவணியில பாதி நாட்கள். இந்த செப்டம்பர்ல பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி, செப்டம்பர்ல 13ஆம் தேதி 13/9/2025 முதல்ல ஒரு கிரக மாற்றம், முதல்ல ஒரு கிரக மாற்றம். புதன், புதனாகப்பட்டவன் உங்களுக்கு 9ஆம் அதிபதியாகி 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடத்தை பற்றி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சொத்துக்கள், சுகங்கள், சொத்து சுகங்கன்றோம்ல, 12ஆம் பொதுவாகவே சுகஸ்தானம் பேர். அயன சயன போக சுகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப எந்தெந்த வழியெல்லாம் இந்த சுகங்கள் கிடைக்கும்? அப்படியே 12ஆம் இடத்துல ஒரு நல்ல கிரகங்கள் வலிமையா இருந்தா பட்டு மெத்தை, ஊஞ்சல், இப்படிலாம் அப்படியே படுத்து உறங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய சுகபோக வாழ்வை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம். அப்போ 12ஆம் இடத்துல செல்வங்கள், சொத்துக்கள், பூமிகள், யோகங்கள், இப்படி எல்லாம் சிறப்பாக மகிழ்ச்சியாக சுகபோக வாழ்வை அனுபவிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக ஏற்படும். அப்போ 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார் முதல்ல. யாரு? புதன். 12ஆம் இடத்துல ஆட்சி வருகிறார். சுகபோக வாழ்வை அள்ளி தரக்கூடிய சொத்துக்களோடு. சரி, அடுத்து 14, 13க்கு அடுத்த 14, 13க்கு அப்புறம் 14/9/2025. அதில் செவ்வாய் உங்கள் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் உங்கள் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ வெளியூரில் போய் சுற்றி திரிஞ்சு கடைசியில் உங்கள் இடத்துக்கு வந்துடுறீங்க. 12ஆம் இடத்த இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் இடத்துக்கு தனஸ்தானத்து. அப்போ இதில் என்ன அர்த்தம் நல்லா புரிஞ்சுக்குங்க. 2 7க்கு 12ல இருந்து 14/9 உங்கள் இடத்துக்கு வந்துடுறாருன்னா அப்போ பல இடங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய தொழில் இதெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு, இல்லை வெளிநாட்டு தொழில்களோ ரியல் எஸ்டேட் தொழிலோ பூமி சம்பந்தப்பட்ட தொழிலோ இதன் மூலம் பல பயணங்களை ஏற்படுத்தி அந்த வருமானத்தை பூரா உங்க இடத்துக்கு வந்துடுது. துளாராசி, ஏன்னா துளாராசியில் உட்கார்ந்துறார் செவ்வாய். எப்ப 14/9/2025. எப்படி பாருங்க, அற்புதமான அமைப்பு. புரிஞ்சுட்டீங்களா? சூப்பர், ரொம்ப பிரமாதம். ஆக அடுத்ததாக 15/9/2025. இந்த 15/9/2025 சுக்கிரன் உங்களுக்கு உத்தியோகஸ்தானத்தோ தொழில் ஸ்தானத்தில் பதவி ஸ்தானத்தில் உட்காந்துறாரு. உங்க ராசிக்கு அதிபதி 8ஆம் அதிபதி எங்க உட்காந்துறாரு? லாபஸ்தானத்தில் உட்காந்துறாரு. 15/9/2025 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில், அதாவது பதவி உயர்வு, வருமான முன்னேற்றம், வாகன யோகம், திருமண யோகம், மகாலட்சுமி யோகம், செல்வங்கள் பெருகக்கூடிய யோகத்தில் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியனோட சேர்ந்துடுறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இத்தனை சிறப்பு அம்சங்களும் உங்களுடைய நினைத்த காரியமெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த செப்டம்பர் மாதமாக உறுதியாக அமைந்திருக்கிறது துளாராசினியர்களே. இது ஒரு நல்லா கவனிக்கணும். துளாராசினிக்கு இது வந்து பொதுவான பலன். சில பேருக்கு துளாராசிக்கு சில பேருக்கு ஒரு முக்கியமான பிரச்சனைகள், ஒரு இடையூறுகள், தொழில் வியாபாரங்கள், திருமண யோகங்கள் தடைபடுறது, சொத்து பிரச்சனைகள், ஏதாவது பிரச்சனை ஏற்படுறது, இல்லை பண வருமானத்தில் ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், ஒரு பிஸ்னஸில் ஏற்பட்ட பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்காமல் வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இது எப்போ நடக்கும் அப்படின்றத பிரம்ம உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். எப்போ நடக்கும்ன்றத அதை என்ன செய்யணும், ஒரு அப்பாயின்மெண்ட், ஒரு நேரம் ஒதுக்கணும், தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை. நான் என்ன சொல்ல போறேன், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை, ஒரு ஜோசியர் சொன்னது நடக்கலை அப்படின்னா ரெண்டே ரெண்டு காரணம். ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பாக இருக்கணும். இதுதான் உண்மை. ஆக என்னை பொறுத்தளவு உங்களுக்கு எதிர்காலத்தை தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய என்னுடைய கடமை. கீழே நம்பருக்கு குறிச்சிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை 18 சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய முறைப்படி பாலசித்தர் பாலஜனா. நன்றி, வணக்கம்.